என்னப்பா கவனிப்பே இல்லை.
ஆ ஆ சொல்லுங்க.
அஞ்சனம் முடிக்கல பாரு, அஞ்சனம் முடி அழகா வேற லெவல்ரா.
அதிரே ஃப்ரெண்ட்ஸ் ஜும்மா முடிச்சாச்சு.
யாருக்குடா
வரும் பாரு, லேட்டாக வரும். சூப்பர் ஸ்டார் புகாரி, நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேன் ஒரு நல்ல வார்த்தைகளா.
நல்ல வார்த்தை அவர்
மிஸ்டர் புகாரி.
இந்த கண்ணாடி ஒரு ரவுண்ட் வரும்.
ஆ ஓகே, சொல்லுங்க.
என்ன சொல்றதுக்கு இருக்கு?
ஜும்மா பற்றி சொல்லுங்க, நம்ம ஊரை பற்றி.
நம்ம ஊரா?
ஆ ஆமாம்,
உங்க ஊரை பற்றி சொல்லணுமா?
சொல்லி
சொல்லுங்க ஒரு ரெண்டு வார்த்தை.
அதாவது எல்லாரும் வெளிநாட்டில் இருந்துட்டு உள்ளூரில் வந்து எப்படி வாழணும்னு யோசிக்கிறாங்க. அது யார்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் என் தலைவன் அனஸ்டா தான் கற்றுக்கணும்.
அனஸ்டியா?
ஆமாம், அவர் தான் எல்லாருக்கும் ஒரு முன்னோடி.
ஓகே, நீங்கள் சொல்லுங்க.
ஊரில் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லி தருவார்.
எனக்கு எங்க ஏன் முன்னாடி எங்க எங்கடா ஆளக்கான ஒருத்தர் வருவார்.
சொல்ல, ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு கருத்து சொல்லுங்கப்பா. சொல்லுப்பா, சொல்லுப்பா அனசே.
எனக்குள்ள சூழ்நிலை எல்லாம் அப்படி அமைச்சு கொடுத்துட்டான். அல்ஹம்துலில்லாஹ்னு ஓடுது.
ஓகே,
என்ன குறைச்சவன் சம்பாதிச்சாலும் நிம்மதியாக வாழ்றதுக்கு எங்க இன்னொரு ஆள் இருப்பார், அவரை பார்த்து கற்றுக்கணும். யார் அவரு?
நீ சொல்லு, நீ சொல்லு, உன் கருத்தை முடிச்சிரு.
சொல்லி முடிச்சுட்டு அவ்வளோதான்.
ஓகே, நீங்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்புறம் இன்னைக்கு வேறு இடத்துல ப்ரோக்ராம் இருந்துச்சு.
ஓகே,
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு சகோதரர்கள்லாம் சென்னையிலேருந்து வந்துருக்காங்க. இன்னைக்கு
யார் சென்னையில் இவர் மட்டும்தான், சென்னையில் இவரும் அவரும் தான்.
நிறைய ஆட்கள் இருக்காங்க. அதனால வந்து இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் ஃப்ரெண்ட்ஸோட.
சரி சரி, புதுசாக கார் வாங்கியிருக்காரு, நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுங்க. இவர் வந்து லண்டன் ரிட்டர்னு, 10 வருஷம் இருந்தார் இவர்.
இல்லை, லண்டனில் 10 வருஷமாக சம்பாரிச்சிட்டு இல்லை 2 வருஷத்துக்கு அப்புறம் கார் வாங்கியிருக்காரு, பெரிய விஷயம்.
கார் வாங்கிறாரு. ஆமாம்.
வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து துவா செய்யுங்க.
ஜிம் பாடி சொல்றா.
அண்ணா
ஆ, ஜிம் பாடி 6 பேக் வச்சிருக்கிறாரு.
அது அது இருக்காது, அது இருக்காது.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள் மிஸ்டர் சிகாப்தீன்.
மெயினாக
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிராம்பட்டினம் வந்து ஒரு சொர்க்க பூமி.
ஆமாம்,
எல்லாரும் வந்து இன்ஷால்லா கண்டிப்பா வாங்க அதிராம்பட்டினத்துக்கு.
ஏய், லெக்கேஸில் உள்ளவங்களாம் வர சொல்றா.
ஆ, நீனா புகாரி. இவர் வந்து துபாயில் இருந்துட்டு எங்கள் உள்ளூர் பட்டுக்கோட்டையில் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காப்புல.
துபாய், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி லண்டன்ரா.
உங்கள் கடை பேர் என்ன?
புகாரி கலெக்ஷன்
புகாரி கலெக்ஷன், பட்டுக்கோட்டையில் இருக்குது. இவர் தான் எம்டி.
இல்லை
உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதாவது துபாயில் இருந்ததுக்கும் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும்.
ஆமாம், எப்படி சொல்கிறேன்னா, நம்ம 25 வருஷம் வாழ்க்கையில் வந்து இது 30 வருஷம் காலேஜ் முடிச்சதுலேருந்து 25 வருஷம் வெளிநாட்டிலே போச்சு.
ஏதோ ஒரு தினகரன் நியூஸ்லாம் வரும். ஏன்னா
லாஸ்ட்டு 4 வருஷம் ஊரில்.
கேமரா பார்த்து பேசு.
அது வந்து நல்ல மாதிரியா இருக்குது. ஊரில் சூழ்நிலைகள்லாம் அப்சைட் டவுன் இருக்க தான் செய்யும்.
சமீலா சமீலா வாடா டேய் மயிறு டேய்.
எல்லாத்தையும் சமாளித்து ஓட்டணும்.
Okay, good.
வா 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 வா.
அனசே, நீங்கள் வாங்க, இப்படி வாங்க, அப்படி தள்ளி வாங்க, அப்படி வாங்க.
அவர் ஆடிட்டேன்னு சொல்லு.
இவர் வந்து ஆடிட்டரு, சென்னை ஆடிட்டர், சென்னையில் இருக்கிறாப்புல. ஊருக்கு வரனால உங்களோட இது எப்படி இருக்குது?
ஊருக்கு வந்து ஒரு நிம்மதி.
ரிலாக்ஸாக இருக்கா எப்படி? என்ன?
நிம்மதி இருக்காதானங்க வருது ஊருக்கு, வேற எதுக்குங்க வர்றது?
ஓகே, சூப்பர். ஆ,
வேறு எதுவும் இல்லை.
அவரை அறிமுகப்படுத்திக்க, அவர் இதில் உள்ளவர்.
இப்ராஹிம், உங்களை இதை சொல்லுங்க. சும்மா ரெண்டு வார்த்தை, ரெண்டு டூ டூ ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை.
இரு சொல்லப்பா, எல்லாரும் சொல்லியாச்சு.
ஒன்றும் இல்லை, உங்களோட இது.
ஊர் அருமையா இருக்கு.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம்
இவர் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்காப்புல.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
பேர் அறிமுகப்படுத்திக்க.
சலாவுதீன்.
ஓகே
எனக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது. அதிராம்பட்டினத்தில் 45 வயசுல இருக்கிறவங்க.
ஓகே
ஸோ ஊருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இங்கே ஒரு கல்யாணத்துக்காக வந்திருந்தேன்.
ஓகே. சென்னையில் எங்கே இருக்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
வேளச்சேரியில் இருக்கேன்.
வேலை சரி, என்ன பண்ணுறீங்க?
என்ன ஃபீல்டில் இருக்குன்னு கேளுங்க.
ஹாஸ்பிட்டல் அண்ட் கம்பெனி வச்சுருக்கேன். Please contact me for any help.
okay Okay.
இதில் இன்னொரு விஷயம், ஏறத்தாழ ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ சொல்லுங்கள்.
இன்னைக்கு இப்போ தான் இந்த ட்ரிப்பு தான் பார்த்தேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
குறிப்பாக இந்த சலாவுதீன்ற உம்மா வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு குருவாட்டம். ஜெய்முனிசா மேடம் கேட்டா, ஜெய்முனிசா மேடம் எங்களுடைய முன்னாள் பிரின்சிபல். நாங்கள் இமாம் சாஹிப்பில் 1979 ஜாயின் பண்ணோம். அதுக்கு அந்த நேரத்தில் குர்ஷித் மேடம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 84 வந்தால் நினைக்கிறேன் உங்கள் உம்மா. அதுலேருந்து நான் 10th முடிக்கிற வரைக்கும் உங்கள் உம்மா தான் பிரின்ஸிபாலாக இருந்தாங்க. மாஷா அல்லா, அருமையான madam.
ஓகே ஓகே okay, thank you.
இந்த இந்த குரூப்புடைய கதாநாயகன் இவர் காந்தி என்கின்ற தமீம்.
யா, இவர் தான் தமீம்.
ஏன்னா நல்லா ஒரு செல்ல ஒரு பட்ட பேர் இருக்கு.
ஆ தமீம். ஆமாம், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
தமீம் காக்கா அதாவது சொல்லுங்க.
வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இங்கே உள்ளூரில் இருக்கிறவங்க பற்றி சொல்லுங்கள்.
முத்தமி குளத்தை பார்த்து, குளத்தை பார்த்து பேசுப்பா, குளத்தை பார்த்து சீரியஸா
ஆ சீக்கிரம் பேசுங்க.
பார்த்துட்டு பாருடா. சரி,
நான் நிற்கிறேன். சும்மா கேளு, கேட்குறாப்ல, நீ கேளு கேளு.
என்ன பார்க்க மாட்டேங்கிறாப்புல.
எனக்கு பொண்ணு
சொல்லுமா, ஊரை பற்றி சொல்லுங்கள். இந்த லீவில் உங்களுக்கு எப்படி இருக்குது? நிறைய மக்கள் வர்றாங்களா?
பசுமையா இருக்குது.
இங்கே.